ஹாய் மக்களே, எல்லாருக்குமே வணக்கம். எனக்கு வீடியோ போட விருப்பமே இல்லாத வீடியோ போட்டுட்ருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் உடம்பு சரியில்லாத இருந்ததுலையும் சரி, அதுக்கு முன்னாடியும் சரி, லாங் வீடியோ ஃபுட் வீடியோ எதுவும் போடுறதில்ல. லைவ் போட்டாலும் சரி, ஏதாவது ஷார்ட்ஸ் போட்டாலும் சரி, ஃபுட் வீடியோ போடுங்க ஃபுட் வீடியோ போடுங்க, ரொம்ப நாளாக அது ப்ரோ ஃபுட் வீடியோ போடுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. சரி, உங்களை நான் ரொம்ப நாளாக நான் ஏமாற்றிக்கிட்டே இருக்கேன், போடுறேன் போடுறேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். இது எனக்கு வந்து நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்ததுலேருந்து நான் என்ன உணவு ரெகுலராக சாப்பிட்டுட்ருக்கேன், எனக்கு என்ன கொடுத்துட்ருக்காங்க, ஏன்னா நான் ஸ்பெஷலாக எதுவும் வீடியோ போட முடியல, எதுவும் ஃபுட்டு எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. இதை தான் சாப்பிட சொல்லிருக்காங்க, அதனால் இதை சாப்பிட்றேன். புளி ஒன்றும் இல்லை ச மக்களே, புளிசோறு, ஒரு எக்கு, கொஞ்சம் கொண்டக்கடலை, இது வந்து மல்லாட்டை அந்த ஊறுகாய் மாதிரி இந்த புளிசோறுக்கு செஞ்சுருக்காங்க வீட்டில். டெய்லியுமே இதை தான் சாப்பிட்ருக்கேன். இது மூஞ்சில் ஒரு மாதிரியாக குத்துது சாப்பாடு. இதை பார்க்கும்போதே எனக்கு ஒரு மாதிரியாக இதாக இருக்குது. ஆனால் இது ஒரு சில பேருக்கு நல்ல ஒரு உணவு, ஏன்னா நல்ல டேஸ்டியான உணவு தான். எனக்கு சாப்பிட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. ஆனாலும் உங்களுக்காக நான் சாப்பிட்றேன் மக்களே, சாப்பிட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. இது கூட ஆனால் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது நல்லா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதான் நினைப்பீங்க, என்னடா இவன் ஹாஸ்பிட்டல்லேருந்து திரும்ப அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறான்னு நினைப்பீங்க. ஏன்னா என்னோட என்னோட ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணுற என் நண்பர்கள் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க அடிக்கடி, வீடியோ போடுங்க வீடியோ போடுங்கன்ட்டு. அந்த ஒரு ரீசன் தான் நான் வீடியோ போடுறது. என்னை யாரும் தவறாக எண்ண வேண்டாம். ரொம்ப நாள் சரி நான் வீடியோ போடாத இன்றைக்கி போடுறேன்ட்டு யார் யாரெல்லாம் கொஞ்சம் சந்தோஷப்படுறீங்களோ அவங்களாம் ஒரு ஹார்ட் சிம்பிளில் வீடியோ இதே போல் டெய்லி போடுங்கன்னு சொல்லுங்கள், நான் ட்ரை பண்ணுறேன். இதெல்லாம் வந்து அந்த மல்லாட்டை சட்னி ஒட்டிட்டு மக்களே, ஆனால் நல்லாயிருக்கு, டேஸ்ட்டாக இருக்குது. புளிசோறு லெமன் சோறுலாம் சூடாக இருக்கும்போதே சாப்பிடணும். சூடு ஆறிட்டாலே அந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்காதுன்னு கூட சொல்லலாம். அந்த நிலைமையில தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாத ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது வீட்டுக்கெல்லாம் நம்ம போவோமா, போய் பழைய மாதிரி வீடியோ போடுவோமான்லாம் ரொம்ப நாள் நான் யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனால் அந்த ஆண்டவ புண்ணியத்தில் உங்களுடைய அந்த சப்போர்ட்டில் நான் எப்படியோ வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து திரும்ப பழைய மாதிரி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். டாக்டர் வந்து ஒரு நான் டெய்லி ஒரு முட்டை இந்த மாதிரி கொண்டக்கடலை ஐட்டம் சாப்பிட்டு இருக்கேன், உடம்புல நல்லா ரத்தம் ஊறுன்ற மாதிரி நான் நல்லா சாப்பிட்டு இருக்க மாட்டேன் டெய்லி. அதே டெய்லி வீடியோ பண்ணுங்க வீடியோ பண்ணுங்க ஃபுட் வீடியோ பண்ணுங்க ஃபுட் வீடியோ பண்ணுங்க கேட்டுட்டே இருந்து அவங்களே செயின் விட்டாங்க. சரி, இதுக்கு மேலே நண்பர்களை ஏமாற்றக்கூடாது தான் நான் போட்டுருக்க மாட்டேன்.
ரொம்ப லென்த்தாக வர வாய்ப்பு இல்லை, கொஞ்சம் நேரம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரம் வீடியோ கண்டினியூ பண்ணிட்டு வீடியோ முடிச்சுக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஆனால் அந்த மல்லாட்டை ஊறுகாவும் புளி சோறு லெமன் சோறுக்கெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. முட்டை. இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட்டும் ஆதரவும் கொடுத்த மக்கள் அனைவருக்குமே ஒரு மனமார நன்றி. இனிமேல்ட்டும் கொஞ்சம் உங்கள் ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம சீக்கிரம் ஒரு ஒரு ஃபிஃப்டி கே இல்லைன்னா ஒரு டென் கே சப்ஸ்கிரைப் அடி அடிக்கலாம். அதுக்கு உங்களுடைய துணை இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது.
ஐயோ தின்ன முடியல. ஆ கொஞ்சம் தின்னு முடியலன்றது.
கடலை முட்டை எல்லாத்தையும் போட்டு ஃபைனல் டச் கொடுங்க மக்களே. ஃபைனல் டச்
கொஞ்சமாக தின்னு.
வேற மாதிரி இருக்கு.
இந்த புளி சோறை இந்த மல்லாட்டை சட்னி அப்படியே நல்லா குழ குழன்னு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது மக்களே.
ம் வீட்டுக்கு.
சரி மக்களே, நம்ம அடுத்தடுத்த வீடியோ போடுமான்னு தெரியல. இந்த வீடியோ உங்கள் எத்தனை பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க நான் ஃபுட் வீடியோவுக்கு, இல்லை இந்த வீடியோவை நீங்கள் எத்தனை பேர் என்ஜாய் பண்ணி பார்த்தீங்க, சரி மறக்காமல் நம்ம கமெண்ட் சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. Okay, bye.